நம்மோடு கல்வியாளர் காயத்ரி இணைந்திருக்கிறார், அவரிடம் கேட்கலாம். வணக்கம் மேடம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மும்மொழி கல்விக் கொள்கை திட்டத்தின் மூலமாக இந்தியை திணிக்க முயற்சிக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டை தமிழ்நாடு முதலமைச்சர் உள்ளிட்டோர் குறிப்பிடுகிறார்கள். ஆனால் நேற்றைய தினம் மத்திய கல்வி அமைச்சர் வெளியிட்டிருக்கிற ஒரு தரவுகளிலே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ் வழி கல்வி கற்போருடைய எண்ணிக்கை குறைந்திருக்கிறது, ஆங்கில வழியில் கல்வி கற்போருடைய எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது என்று குறிப்பிட்டிருக்கிறார். இது எதை காட்டுகிறது? உங்களுடைய பார்வை என்ன?
சார், கைப்புண்ணிற்கு கண்ணாடி தேவையில்லை. இத வந்து தர்மேந்திர பிரதான் அவர்கள் டாக்குமெண்டா சொன்னப்புறமும் கூட இங்க நம்புவதற்கு தயாராக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நீங்களே இங்க பார்க்கலாம், தமிழ்நாட்டுல 55 லட்சத்துக்கும் மேல கிட்டத்தட்ட 55% of the students already English மீடியம்ல தான் படிக்கிறாங்க, மும்மொழி கொள்கையில தான் படிக்கிறாங்க. அப்ப மிச்சம் இருக்கிற 45 லட்சம் தான் அரசு பள்ளிகள்ல படிக்கக்கூடியவர்களா இருக்காங்க. அந்த அரசு பள்ளிகள்லயும் இன்னைக்கு குறைந்தபட்சம் 30ல இருந்து 35% ஆங்கில வழி கல்வியாக மாறி இருக்குது. ஒரு ஒரு ஸ்கூல்லயுமே வந்து இங்கிலீஷ் மீடியம், தமிழ் மீடியம்னு தனித்தனியாக பிரிக்கப்பட்டிருக்குது. அப்படி இருக்கும் பொழுது இங்க இந்த 30% இந்த 50% ரெண்டையுமே சேர்த்திக்கோங்க, உங்களுக்கே தெரியும் கிட்டத்தட்ட 75ல இருந்து 77% மேலாக இங்க ஆங்கில வழியாக மாறி இருக்குது. ஆனால் இந்த தேசிய கல்விக் கொள்கைக்கு பிறகு CBSE பள்ளிகளில் கூட அந்தந்த மாநிலங்களில் அவர்களுடைய தாய்மொழி கட்டாயப்படுத்தப்பட்டிருக்கிறது. அங்க வந்து அவர்கள் தாய்மொழியில் கல்வி கற்பதற்குரிய ஏற்பாடுகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல தமிழகத்துல அரசு பள்ளிகள்ல இருமொழி தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கு தமிழுக்கு பதிலாக ஆங்கிலம் மிகப்பெரிய அளவிற்கு முன்னுரிமையில இருக்கிறத பாக்குறோம். தமிழே இல்லாமல் தெலுங்கு, உருது பள்ளிகளும் இங்க இருக்கிறத நாம பாக்குறோம். இன்னைக்கு வரைக்கும் எக்ஸம்ஷனோட அவங்க தேர்வு எழுதிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. சோ இப்படிலாம் இருக்கும் பொழுது நாங்கள் தமிழுக்கு நல்லது செய்யறோம், தமிழை வளர்க்கிறோம் அப்படின்னு சொல்றவங்க, நான் சொல்றேன், ரேண்டமா ஒரு ஊருக்கு போயிட்டு 4 கவர்மெண்ட் ஸ்கூல் இருந்தது அப்படின்னா 2 பள்ளிக்கூடங்கள்ல இருந்து ரெண்டு ரெண்டு பிள்ளைகளை கூப்பிட்டு ஒரு ஃபுல் பக்கமும் தமிழ்ல எழுத சொல்லுங்க, ஒரு முழு பக்கம் ஆங்கிலத்துல எழுத சொல்லுங்க. ரெண்டுத்துல ஏதாவது ஒன்னாவது சரியாக எழுதுகிறார்களா என்று பார்க்கலாம். நான் அரசு பள்ளியை குறை சொல்லவில்லை, ஏன்னா நானும் அரசு பள்ளியில தான் படிச்சிருக்கிறேன். இன்னைக்கு அந்த தரம் குறைவதற்கு இவர்கள் முக்கிய காரணியாக இருக்கிறார்கள்னு நான் சொல்றேன். ஏன்னா தமிழையும் இவர்கள் ஒழுங்கா சொல்லிக் கொடுக்கல, ஆங்கிலத்தையும் இவர்கள் ஒழுங்கா சொல்லிக் கொடுக்கல. அதனால இந்த பிள்ளைகள் வந்து 12ஆம் வகுப்பு வரை வரும்பொழுது கூட 8ஆம் வகுப்புல ஒரு 5ஆம் கிளாஸ் புத்தகத்தை வாசிக்க தெரியாம, 5ஆம் கிளாஸ் வரும்பொழுது ஒரு 3ஆம் கிளாஸ் புத்தகத்தை வாசிக்க தெரியாம, அந்த அளவிற்கு இங்க கல்வியுடைய தரம் குறைஞ்சிருக்குது. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, நாங்க தமிழை வளர்க்கிறோம்னு சொல்றாங்க. அதுதான் இங்க நமக்கு ஆச்சரியமாகவும் நமக்கு வந்து ஏற்றுக்கொள்ள முடியாததாகவும் இருக்குது.
சொல்றீங்க, அரசு பள்ளிகளில் 5ஆம் வகுப்பு படிக்கின்றவர் கூட 3ஆம் வகுப்பு பாடத்தை படிக்க முடியலன்னு சொல்றீங்க. ஆனால் இன்னொன்று சொல்றாங்க, 3 மொழிகளை படிக்க வேண்டும் என்ற நிலை வருகின்ற பொழுது மும்மொழி திட்டம் என்பது ஒரு மாணவர்களுக்கு ஒரு பெரும் சுமையாக இருக்கும். 2 மொழிகளே படிக்க முடியல, ஒரு மொழியில கூட முழுமையான நிபுணத்துவம் பெற முடியாத சூழல்ல 3 மொழிகளை கற்பது என்பது பெரும் சுமையாக இருக்கும்னு சொல்றாங்களே.
சார், நீங்க சூழலை ஏற்படுத்தி கொடுத்தா குழந்தைகள் படிப்பாங்க சார். இதே அரசு பள்ளி பிள்ளைகள் எத்தனை பிள்ளைகள் வந்து சிறிய ரக ராக்கெட் செஞ்சு இன்னைக்கு வந்து நம்ம ஸ்ரீஹரிகோட்டால இருந்து அனுப்புறதுக்குள்ள ஏற்பாடுகளை செஞ்சிருக்கிறாங்க, அனுப்பி இருக்கிறாங்க. எவ்வளவு தூரம் விளையாட்டுல வந்திருக்கிறாங்க. வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்தாதானே அவங்க படிப்பாங்களா படிக்க மாட்டாங்களான்னு தெரியும். நீங்க அவர்களுக்கு அந்த வாய்ப்பையே கொடுக்க மறுக்கிறீங்க. நீங்க உங்களுடைய கொள்கைகளை அந்த பிள்ளைகளிடத்துல திணிக்கிறீங்க. இங்க மூன்றாவது மொழி திணிப்பு இல்ல, இரண்டு மொழிகள் தான் அப்படிங்கறத நீங்க அந்த பிள்ளைகளுக்கு திணிக்கிறீங்க. தனியார் பள்ளி பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பு, எனக்கு என்ன படிக்கணும்னு அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சாய்ஸ், அது வந்து அரசு பள்ளி பிள்ளைகளுக்கு கிடைக்க விடாமல் இவர்கள் இரண்டு மொழியை இவர்கள் திணிக்கிறார்கள் அப்படின்னு நான் சொல்றேன். நம்ம பிள்ளைங்க எத்தனை கொடுத்தாலும் படிப்பாங்க சார். சார் 2017 வரைக்கும் நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா சமச்சீர் கல்வியில உங்களுக்கு ப்ளூ பிரிண்ட் மாதிரி ஒரு பாடத்துல இத்தனை கொஸ்டின் தான் வரும் அப்படின்னு பிராக்கெட் பண்ணி படிக்கிற அளவுக்கு இருந்த பிள்ளைகள் 2017 நீட் தேர்வுல நம்மளால கம்பீட் பண்ண முடியலன்னு தெரிஞ்ச உடனே இங்க இருக்கக்கூடிய பாடத்திட்டத்தை எல்லாம் மாற்றினார்கள். இன்னைக்கு அந்த பிள்ளைகள் நீட் தேர்வுல எவ்வளவு தூரம் பாஸ் பண்றாங்கன்னு பாருங்க சார். இதே அரசு பள்ளி பிள்ளைகள் தானே. அப்ப நீங்க வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தோம்ல, அப்ப அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தால் அவர்கள் நன்கு படிப்பார்கள். அவர்கள் நீட் தேர்வை ஏத்துக்கிட்டாங்க, அவ்வளவு அழகா பாஸ் பண்ணி போயிட்டு இருக்காங்கன்னு நம்ம பாக்குறோம்ல. அப்ப சூழலை ஏற்படுத்தி கொடுத்தால் தானே அவர்களுக்கு படிக்க முடியுதா முடியலையான்னு அவர்களுடைய கேப்பபிலிட்டியை நீங்க வந்து அவர்களுடைய தகுதியை நீங்க ஆராய முடியும். வாய்ப்பே நீங்க கொடுக்க மறுக்கிறீங்களே, அப்ப எப்படி நம்ம வந்து அவர்கள் தகுந்து படிப்பார்கள், இல்ல அது சுமையாக இருக்குன்னு சொல்லுவாங்க அப்படின்னு நீங்க சொல்ல முடியும்? இதே தமிழகத்துல 55% பெற்றோர்களும் பிள்ளைகளும் எங்களுக்கு 3 மொழி வேணும்னோ இல்ல இந்த இப்படிதான் நான் படிக்கணும், இதெல்லாம் நான் படிக்கணும்னு ஆசைப்பட்டு தானே தனியார் பள்ளிகளுக்கு போறாங்க. அப்போ நீங்க சொல்ற சமத்துவம், சமூக நீதி, இது எல்லாமே அந்த அரசு பள்ளி பிள்ளைகளுக்கும் கிடைக்க வைக்க வேண்டியது ஒரு மாநில.
நன்றி நன்றி மேடம், நன்றி நன்றி மேடம். இணைப்பில் வந்து வாய்ப்புகள் கிடைத்தால் எல்லோரும் கற்பார்கள் என்ற கருத்தை நீங்க அழுத்தமா பதிவு செய்றீங்க. நன்றி மேடம், இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.
நெல்லை சீமைக்கு வருகை தரும் எங்கள் மாநில தலைவர் இளம் சிங்கம் annamalai ex-IPS அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். இக்கணம் KNR Paramasivan, மாவட்ட தலைவர், வர்த்தக பிரிவு, தூத்துக்குடி தெற்கு மாவட்டம்.